ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்தம் பயிரில் சோறு ஆக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் உளு கருப்பு உளுந்தம் பயிரும் எடுத்துக்கோங்க. அது தனியாக நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு பல்லாரி வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதக் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நம்ம வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பத்து பன்னெண்டு வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. சிறுசாக இருக்கனால பத்து பன்னெண்டு, பெருசாக இருந்தால் நாலு போதும். அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்தோம், உளுந்தம் பயிறு. அதுக்கு நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். ஆறு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம். இது இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு பாரு நம்ம போட்டுக்கலாம் அரிசியை. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இது கூடயே வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியும் அந்த பயிரையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம மடிச்சரி போட்டுக்கலாம். குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் நம்மளோட சோறு எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லா பக்கமும் படுற மாதிரி. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான உளுந்தம்பயிர் சோறு ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.